விநாயகருக்கு யானை முகம் எப்படி வந்தது தெரியுமா? கைலாய மலையின் உச்சியில் தெய்வீக அமைதியும் பேரொளியும் நிறைந்த ஒரு தருணம். உலகத்தையே தன் அன்பால் காக்கும் அன்னை பார்வதி தேவியின் மனதில் ஒரு பெரிய குறை இருந்தது. அது தன் குழந்தையை மடியில் வைத்து அன்பு கொடுக்கும் பாக்கியம். இந்த ஏக்கத்தில் ஒரு நாள் மணலில் ஒரு சிறுவன் உருவத்தை செய்து அந்த உருவத்திற்கு தன் தெய்வீக மூச்சை ஊதி உயிர் கொடுத்தார் அன்னை பார்வதி தேவி. உயிர் பெற்ற சிறுவன் அன்னையை வணங்கி நின்றான். மகனே, நான் குளித்துவிட்டு வரும் வரை யாரையும் உள்ளே அனுமதிக்க கூடாது என கூறி குளிக்கச் சென்றார். இந்த நேரம் சிவபெருமான் பார்வதி தேவியை பார்ப்பதற்காக வந்தார். சிவன் என்று அறியாத சிறுவன் அவரை தடுத்தான். தன் மகன் என்று அறியாத சிவன் கோபத்தில் சிறுவனின் தலையை கொய்தார். இதை கண்ட பார்வதி தேவி மிகுந்த கோபத்துடன் கண்ணீர் விட்டார். தன் தவறை உணர்ந்த சிவன் தன் பூதகணங்களை அனுப்பி வடக்கு திசையில் தலை வைத்து யார் உறங்குகிறார்களோ அவர் தலையை கொண்டு வருமாறு ஆணையிட்டார். வடக்கு திசையில் மனிதர்கள் யாரும் தலை வைத்து உறங்காத நிலையில் காட்டில் ஒரு யானை வடக்கு திசையில் தலை வைத்து படுத்துக் கொண்டிருந்தது. அதன் தலையை கொண்டு வந்தார்கள். சிவபெருமான் அந்த தலையை தன் மகனுக்கு பொருத்தினார். இந்த நொடி யானை முகத்துடன் ஒரு தெய்வம் உயிர் பெற்றது. அவர்தான் விநாயகர். இனி நீ முதலில் வணங்கப்படுவாய், விக்னங்களை நீக்குவாய் என்று சிவபெருமான் வரமளித்தார். அன்று முதல் விநாயகர் எல்லா தெய்வங்களுக்கும் முன்பாக மக்களால் வணங்கப்படுகிறார். விநாயகா, விக்னங்களை அகற்றி எங்களை காக்கும் தெய்வமே, உமக்கு சரணம். உங்களுக்கு விநாயகரை பிடிக்கும் என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.